அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூச்சு திணறல் இருக்குது, மேமூச்சு கீழ் மூச்சு வாங்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தண்ணி தண்ணியாக மூக்கில் வருது, அது ஜலதோஷம் பிடிச்சதா தண்ணி தண்ணியாக வருதுங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான பயிற்சி. அது செஞ்சோம் அப்படின்னா சைனஸ் வராது, மூச்சு திணறல் வராது, சளி ஒழுகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். அது எப்படி செய்யுதுன்னா ஒன்றும் கிடையாதுங்க. அந்த மூக்கு நுனியை பிடிச்சிங்க, இப்படி பிடிச்சிங்க, பிடிச்சிக்கிட்டு அதே தான் கிளாக் வைஸ் இப்படி சுற்றிட்டு ஒரு 10 தடவை அப்படியே மெதுவாக சுற்றிட்டு விடவே விடாதீங்க, நுனி மூக்கை விடவே விடாதீங்க. பிடிச்சிக்கிட்டு சுற்றிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு கை எடுத்துகிட்டு மெதுவாக மூச்சு இழுத்து பாருங்கள். ஒரு 2-3 தடவை மூச்சை அப்படியே மெதுவாக இழுத்து விட்டு பாருங்கள். சைனஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, மூச்சு திணறல் இருந்தாலும் சரி, ஃப்ரீயாக காற்று உள்ளே போகும், ஃப்ரீயாக காற்று வெளியே வரும். மூச்சு திணறலாம் வரவே வராது. மேல் மூச்சு கீழ் மூச்சுலாம் வாங்காது. ரொம்ப தூரம் மேலே ஏறுவீங்க, கீழே ஏறுவீங்க, எவ்வளோ வேணால் மேலே ஏறலாம், எவ்வளோ வேணால் கீழே இறங்கலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா என்ன செய்யணுமோ அதை செஞ்சுடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.